சுபின் வேற வரலையே இன்னும். ஏன் பாவா, உனக்கே தெரியும்ல சுபின் உனக்கு தான் சொல்லுவான்னு, அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகுற? எனக்கு யுகேஷ் மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா அந்த வைஷ்ணவி கேடிடி. நீ சொல்றது என்னமோ உண்மைதான். கடைசி நேரத்தில் யுகேஷ் மனசு எதுவும் மாத்திருவாளான்னு ஒரே பயமா இருக்குடி. ஃபர்ஸ்ட் நீ காமாரு, அது பிறகு பார்த்துக்கலாம். என்ன நரி பவா டென்ஷனாக தானே இருக்கா? ஆமாம் வைஷ்ணவி. ஹேய் குள்ள நரி மேகா, நான் சொன்ன திங்ஸ்லாம் ரெடியாக இருக்குல்ல? ஆ ரெடியாக இருக்கு வைஷ்ணவி. என்ன சாரு அவ என்னென்னமோலாம் பேசுறா. நீ சும்மா இரு பவா, அவ அவ்வளோ பெரிய கிஃப்ட்லாம் கொடுத்துட மாட்டா. முக்கியமா மேகா, சுபின் கிளாஸ்க்குள்ளே வந்தோன்னேவும் அவனை சுற்றி சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாக இருக்கணும். ஆ சிறப்பாக பண்ணிடலாம் வைஷ்ணவி. சண்டால சிரிக்கி என்ன கிஃப்ட்டை கொடுத்து யுகேஷை மயக்க போறான்னு வேற தெரியலையே. அவ மட்டும் இல்லடி, இந்த கிளாஸ்ல இருக்க எல்லாரும் கண்டவங்க முதல் கொண்டு ஷாக் ஆகணும்டி. வைஷ்ணவி பிளானவே புரிஞ்சுக்க முடியலையே, என்ன கிஃப்ட் கொடுப்பா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஹை குள்ளநரி மேகா, சுபின்காக தனியாக ஸ்பெஷலாக டெய்ரி மில்க் சில்க் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தல, அதை கொடு. இந்த தர வைஷ்ணவி. இந்தா இருக்கு வைஷ்ணவி. எனது டெய்ரி மில்க் சில்கா? இதுக்கே ஷாக்கானா எப்படி? சுபின்காக நான் பெரிய பெரிய கிஃப்ட்லாம் கொண்டு வந்திருக்கேன். அவன் சர்ப்ரைஸ் ஆகிறத பார்த்து எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆக போறாங்க பாரு. ஆமாம்மா வைஷ்ணவி. ஐயோ அவெல்லாம் நிறையா கிஃப்ட் கொண்டு வந்திருக்கா, நான் ஒன்றுமே கொண்டு வரலையே. ஏய் பாபா, நீ ஏதாவது சுபினுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கியா? ஐயோ இல்லை சாரு, நான் எதுவுமே பிளான் பண்ணல. அவ வாங்குற அளவுக்குலாம் என்னால் கிஃப்ட்ஸ் வாங்க முடியாது சாரு. வைஷ்ணவி ஃபேமிலி மாதிரி என்னோட ஃபேமிலிலாம் அவ்வளோ பணக்கார ஃபேமிலி இல்லை. அதுவும் சரிதான், அதை எப்படி அவ்வளோ கிஃப்ட்ஸ்லாம் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும்? உன் கஷ்டம் எனக்கு புரியுது பாபா. ஏய் குள்ளநரி மேகா, எல்லாத்தையும் மறைச்சு வைடி, ஏன்னா கண்டவங்கெல்லாம் பொறாமையில பார்க்குறாங்க. ஏய் என்னடி சாரு, வைஷ்ணவி அவ்வளோ கிஃப்ட்ஸ் வச்சிருக்கா. ஏய் நீ டென்ஷன் ஆகாத பாவா, நீ டென்ஷன் ஆனால் எனக்கும் டென்ஷன் ஆகுது. பாவா நல்லா டென்ஷன் ஆகுறா. ஏய் குள்ளநரி மேகா, எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கடி. ஹே பாவா, ஒரு ஐடியாடி. சுபின் வந்தனேவும் என்ன பண்ண எது பண்ணேன்னு தெரியாது, ஆனால் வைஷ்ணவி கிட்ட பேச வச்சிடாத. ஆ சரி சரி, வேறுத்தனமா முடிச்சிடலாம். பார்த்துக்கோ சொல்லிட்டேன், அப்புறம் ஃபீல் பண்ணாத. நீ எப்படி தான் பேசுகிற நானும் பார்க்குறேன். அடடடா, சுபின் கொடுத்து வச்சோண்டா, 3 பொண்ணுங்களை அவனுக்காக காத்திருக்குதே. நமக்கெல்லாம் யாருமே செட் ஆக மாட்டாங்கடா. அது யாரு, முருகன் தானே? அவங்ககிட்ட பேசினா ஏதாச்சும் ஐடியா சிக்கும். பாபா நீ வைஷ்ணவை கவனிச்சுக்கிட்டே இரு, எனக்கு கொஞ்சம் சின்ன விளக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன். எங்கடி போற? இரு பாபா வந்துடுறேன். சார் எதுக்கு வேற அவசரமா போறா? இவ வேற பாக்குறாளே. கொஞ்ச நேரம் நம்ம கேஷுவலா மெயின்டைன் பண்ணுவோம்.
முருகன் நம்மால் வந்திருக்கா. ஏய் முருகன், சுபின் எப்போ வரணும்னு உனக்கு ஏதாச்சும் தெரியுமா? இப்போ அவன்தே வேணுமா உங்களுக்கு? எனக்கு தெரியாது சாரு. ஹே முருகா, பாவாக்கு சுபின் ஓகே சொல்லணும், அதுக்கு நீ தான்டா ஹெல்ப் பண்ணணும். எது நானா? அதெல்லாம் முடியாது முடியாது. ஏய் முருகா, ஓகே சொல்றா. ஓ அப்படி வரியா? சரி ஓகே போ. ஆனால் எனக்கு என்ன கிடைக்குதுல? உன்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டேன் பாத்தியா, இதுக்கு என்னத்தான் நானே திட்டிக்கணும். ஏ கொல்லிமண்ட சாரு, உக்காரு, போகாத. பண்ணுறேன் ஹெல்ப்பு. அப்புறம் இந்த ஹெல்ப்பு பவாகாலாம் பண்ணல, உனக்காக தான் பண்ணுறேன். எனக்காகவா? புரியலையே. அது ஒன்றும் இல்லை சாரு, இந்த சுபின் வந்துட்டான் பாரு, போ போ. வந்துட்டானா? சரி இரு, இந்த வந்துடுறேன். ஏ முருகா, நீ ஏன் காட்டி கொடுத்துருவோலடா லவ் பண்ணுறேன்னு. டைம் வேற ஆயிக்கிட்டே இருக்கு, சுபின் வேற இன்னும் வரலையே. போய் வராடா. என்னடா மாப்பிள்ளையில ரேவதி நின்று பயந்து ஓடி வந்துட்டீங்கள?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாப்ள, பல்ல அடிச்சிடாதே வந்துட்டேன்.
வர்றப்ப ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருந்துச்சு. கூப்பிட்டுருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேல. எங்கேருந்து வரீங்க, எவ்வளோ லேட் ஆச்சு?
நாளை கழிச்சு பேரண்ட்ஸ் மீட்டிங் தான் மாப்ள. அதே நாளைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குதான், அதே வைப்லயே வந்துட்டோம். கிளப்ல இருந்து வர்ற நேரம் அங்க பூரா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாவே இருக்குது. அங்க ட்ரைனிங் வேற பண்ணிக்கிறாங்க, பார்த்துட்டு அப்படியே வந்துடும் மாப்ள. ஆ போமா.
ஏய் என்னடா மாப்பிள்ளை சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாம போச்சேடா.
நீங்க சாரு சைட் அடிச்சுட்டு உட்காந்தீங்கன்னா உனக்கு அப்புறம் தெரியும். கிளம்பி போய் நாலு குத்த போட்டு விட்டுட்டு டிக்கெட்டை பேசி வர வச்சுட்டு வந்திருக்கோம். அடுத்து என்னென்ன பாட்டெல்லாம் வைக்கணும்னு சொல்லி முருகன் பாட்டு பிள்ளையார் பாட்டை போட்டு நொறுக்க வேண்டியது நம்மதே எல்லாமே.
ஏய் என்னடா மாப்பிள்ளை, இப்போ ரேவதி வர வந்துருவாளே, போக வர முடியாது. சரி பிரேக்ல சைஸை கிளம்பிடுவோமா?
அதனடா ஸ்லாங்கு சைஸ் ஆகிட்டு.
ஏ அது ஒன்றும் இல்லைடா, சைஸானா அதாவது யாருக்கும் தெரியாமன்னு வச்சுக்க.
சரில சரில, கோவப்படாத கோவப்படாத. காஸ்டியூம்லாம் இருக்குல, கொண்டு வந்திருக்கல? டெய்லி நம்ம காஸ்டியூம் கொண்டு வந்துடணும். இதே நம்ம சட்டமே.
ஆமா சட்டம் சட்டம் சட்டம்தே ஒன்று ஆரம்பிச்ச. ஏதாச்சும் ஃபண்டு சேர்ந்துச்சா? ஃபண்டு சேர்ந்துச்சுன்னா பரோட்டா வாங்கி தரேன்னு சொன்னியேடா, அன்னைக்கு சொன்னியேடா போன வருஷம். இன்னும் ஒன்றும் சேரல.
எப்படி இல்ல சரி ஃபண்டு நண்டுன்னுட்டு சேர்க்கணும், நம்ம தான் சேர்க்கணும். சேர்த்தா வேற வர மாட்டேன்றாங்க. கேட்டா முட்டா பையன் சங்கன்றாங்க. பூரா அங்க வருத்தப்படாத வாலிப சங்கம், வாழ்க்கை இல்லாத வாலிப சங்கம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. டோமர் பாய்ஸ்ன்னு ஆரம்பிச்சு ஒன்றும் வரல. நம்மளா இருந்தாலும் எப்படி ஃபண்டு சேரும்? அப்புறம் பரோட்டா வாங்கிட்டா பப்ஸ் வாங்கி தந்துட்டு. இப்ப சொல்றதே காஸ்டியூம் கொண்டு வந்தே ஆகணும். டெய்லியும் காஸ்டியூம் பேக்குள்ள இருந்தே ஆகணும். புக் இருக்கோ நோட்டு இருக்கோ இல்லையோ, காஸ்டியூம் இருந்தே ஆகணும்.
சேரல மாப்பிள்ள, கோவப்படாத மாப்பிள்ள. கொண்டு வந்திருக்கோம் கொண்டு வந்திருக்கோம். நீங்க மட்டும் போட்டு ஆடிட்டு வருவீங்களா? போறப்ப ஆடிக்கிட்டே தான் போறதேவும்.
ஐயோ மாப்பிள்ளைகளா பத்திரமா வாங்கல. பிரின்சிபல் பார்த்தாப்லன்னு வச்சுக்க அவ்வளோதான். பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லிவாப்ல. பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொன்னா கூட அவ்வளோ அடி கிடைக்காது. ரேவதிக்கெல்லாம் தெரிஞ்சா வச்சுக்க அவ்வளோதான், தோலை உடச்சு தொங்க விட்டுருவா. ஏய் யாரும் இல்லை, மெதுவா போவோம்லே.